சளி பிடித்திருக்கும்போது சிக்கன் சூப்பும் நண்டு ரசமும் குடிப்பது சரியானதா? பதில் சொல்கிறார் திருப்பத்தூரைச் சேர்ந்த அரசு சித்த மருத்துவர் விக்ரம்குமார். நீங்கள் கேள்விப்பட்டது உண்மைதான். சளி பிடித்திருந்தாலோ உடல் சோர்வாக இருந்தாலோ ஆட்டுக்கால் சூப், நண்டு சூப், நாட்டுக்கோழி ரசம் போன்றவற்றை குடிக்கச் சொல்லி அறிவுறுத்தப்படுவதுண்டு. கோழிக்கும் சரி, நண்டுக்கும் சரி, பித்தத்தை அதிகரிக்கச் செய்யும் தன்மை உண்டு. அதாவது உடலுக்கு லேசான வெப்பத்தை கொடுப்பவை அவை. கபம் அதிகரித்து தலை பாரமாக இருக்கும்போது கபத்தை குறைக்க அந்த வெப்பம் பயன்படும். சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற அறிவுரைதான் இது. இன்னொரு பக்கம் இதுபோன்ற சிக்கன் சூப், நண்டு ரசம் போன்றவற்றில் சேர்க்கப்படும் மற்ற பொருள்களும் நோயை குணமாக்குவதில் முக்கிய பங்காற்றுகின்றன. மிளகு, சீரகம், திப்பிலி போன்ற பொருள்கள் சேர்ப்பதால் அந்த உணவின் மருத்துவ குணம் மேலும் அதிகரிக்கும். இந்த பொருள்களுக்கும் கபத்தை அறுக்கும் தன்மை உண்டு. இந்த உணவுகளை உட்கொண்ட உடனேயே கோழை விலகுவதை உணர முடியும். மூக்கடைப்பு சரியாவதை உணரலாம். தொண்டை கரகரப்பு ஏற்படும் போதும் குளிர்காலத்தில் உடல் சில்லென இருப்பதாக உணரும்போதும் முக்கியமாக இந்த உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். பருவத்துக்கேற்ற உணவியலில் இவை முக்கிய இடம் பிடிக்கின்றன. நண்டு ரசம் செய்யும்போது நண்டை சேர்த்து லேசாக கொதிக்க வைத்து குடிப்பதை விட அதை இடித்து சாறெடுத்து பிறகு சமைத்து சாப்பிடுவதுதான் சரியானது. அப்போதுதான் கபம் முழுமையாக வெளியேறும். இந்த எல்லா உணவுகளிலும் ஊட்டச்சத்துக்களும் அபரிமிதமாக உள்ளதால் உடல் சோர்வும் விலகும். நோய்வாய்ப்பட்டவர்கள் மட்டுமன்றி நோயிலிருந்து மீண்டவர்கள் உடல் களைப்பாக உணரும் நிலையில் இந்த உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். உடல் நலமில்லாத நிலையில் இதுபோன்ற திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது உடனடி ஆற்றலையும் கொடுக்கும்.